வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI Balaji நான் கந்தசாமி. நமக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்திருக்கு பாருங்கள். அரசு பள்ளிகளில் வந்து 36,000 ஸ்கூலில் வந்துட்டு ஆய்வு செஞ்சதாக ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழக பட்ஜெட்டில் வந்துட்டு இந்த முறை பள்ளி கல்வித்துறைக்கு அதிக நிதி ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. அதில் இன்னும் என்ன அப்படின்னா, நமக்கு என்ன இதில் கெயின் அப்படின்னா, நிறைய டீச்சர்ஸுங்க வந்து அதிகமாக போட போகிறாங்க. எப்படின்னா, இப்போ ஏற்கனவே இந்த 4 வருடங்கள் நல்லா ஸ்டூடெண்ட்ஸுடைய கல்வித்தரம் உயர்ந்திருக்கு, இன்னும் மேலும் மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதிகமான போஸ்டிங் போட போகிறாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதில் மாநில திட்டக்குழு, தமிழ்நாடு மாநில திட்டக்குழு துணைத் தலைவர் ஜெயரஞ்சன் அவர்கள் சென்னையில் வந்துட்டு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு பட்ஜெட்டில் பள்ளி கல்வித்துறைக்கு பட்ஜெட்டில் அதிக நிதி, பள்ளி கல்வித்துறைக்காக அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதுங்கிற ஒரு நியூஸ் அவர் இங்கே சொல்கிறாரு. அதில் என்னென்னா, 4 வருடங்களாக ஆண்டுகளாக பள்ளி மாணவர்களின் கல்வித்தரம் உயர்ந்துள்ளது அப்படிங்கிற ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு. எப்படியோ ஒன்று, நிதி அதிகமாக ஒதுக்குனாலே கண்டிப்பாக நமக்கு நல்ல கெயினான ஒரு விஷயம் நடக்கும். அதாவது போஸ்டிங் நிறையா போடுவாங்க, இன்னும் நிறைய சம்திங் விஷயங்கள் நிறைய, என்ன சொல்கிறது, டீச்சர்ஸுங்க நிறைய போடும்பொழுது நமக்கு தெரிஞ்சுக்கலாம். இத்தனை நாள் இப்போ 13 வருஷமாக போஸ்டிங் போடாமல் இருக்காங்க. அதனால் ரொம்ப நாள் நிறுத்தி வச்சிருக்க முடியாது. ஏன்னா எல்லாம் ஆய்வு நடத்துனதே பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குது, இன்னும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸோடைய கல்வித்தரம் எப்படி உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இதில் ஆய்வு நடத்தியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக மிக விரைவில் போஸ்டிங் போடுவாங்க. நீங்கள் தைரியமாக இருங்க. Thank you student. அடுத்த ஒரு நியூஸில் சந்திக்கிறேன்.